ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் தர்மியான நாளிலே வாழ்த்தி வரவிருக்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த சேனலை நூற்றுக்கணக்கான மேலே, 100க்கு மேலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பார்க்குற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய விண்ணப்பங்கள், உங்களுடைய காரியங்கள், நிறைவு குறைவு அல்லது உங்களுடைய விண்ணப்பங்கள், இதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அதற்காக தான் அந்த ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, இல்லை இதிலேயே கூட இந்த வீடியோவில் கூட உங்களுடைய காரியங்களை நீங்கள் பதிவு செய்யலாம். கமெண்ட்ஸில் போயிட்டு உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவிக்கலாம். ஏன்னு சொன்னால், யாரோ ஒருவர் ஒரு 2 வருஷத்துக்கு முன்பாக நினைக்கிற, 2 வருஷம் இல்லை, 2 வருஷம்தான் இருக்கும், 2 வருஷத்திற்கு முன்பாக யாரோ ஒருத்தவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுனால, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணதுனால, அதில் ஒரு விதவை தாயார், நாகர்கோயில் பகுதியிலிருந்து ஒரு அன்பு விதவை தாயார், அந்த நாகர்கோயிலுக்கும் பக்கத்தில் ஆசாரி பள்ளம் அப்படின்ட்டு சொல்லப்படுகிற அந்த கிராமம், அந்த ஊர், அந்த ஊரில் வசிக்கிற ஆசாரி பள்ளத்தில் வசிக்கிற அருமையான தாயார் அமலா அவர்கள் இந்த சேனலை பார்த்துருக்குறாங்க. பார்த்து என்னோடு கூட அவர்கள் ஃபோன் பண்ணி தன்னுடைய குறைகள் என்ன, தன்னுடைய மகனுக்கு திருமணமாகாமல் இருக்கிறது ஒரே ஒரு மகன், எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறார், அவருக்கு ஒரு நல்ல மகள் வேண்டும் என்று சொல்லி செபித்து கொண்டார்கள். பிரியமானவர்களை, கடந்த நாட்களிலே, கடந்த மாதங்களிலே தேவ சமூகத்துக்குள் அடிக்கடி ப்ரேயர் பண்ணிக்கொள்வார்கள். கஷ்டமான நேரங்கள், சூழ்நிலைகள் வரும்பொழுது ஃபோன் பண்ணி ஒரு மகன்கிட்ட ஒரு தாயார் எப்படியாய் தன்னுடைய குறைகளை சொல்லுவார்களோ அப்படியே சொல்லுவார்கள். அப்படியே நானும் அதற்காக மனதுருகி அன்றுடைய சமூகத்துக்குள்ளே ஜெபித்தது உண்டு. அப்படி ஜெபிக்கிற வேளையில் அருமையான தாயார் அமலானுடைய மகன் நித்திஷுக்கு ராஜபிரியா அப்படிங்கிற பேரே ஒரு மங்களகரமாய் ஒரு நல்ல கெத்தான ஒரு பெயர் இருக்கிறது பாருங்க. ராஜபிரியா அப்படிங்கிற ஒரு அன்பு மகளை கர்த்தர் குடும்பத்துக்குள்ள மருமகளாய் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். பாருங்க, யாரோ ஒருவர் அதை ஷேர் பண்ணதுனால அவங்க பார்த்து இதனால் எவ்வளோ பெரிய பலனை அவங்க நேற்று கூட என்னோடு கூட பேசி கொண்டார்கள். இப்பொழுதும் என்னோடு கூட ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கர்த்தரை என் கண்ணீரை துடைத்தார். பாஸ்டர், எவ்வளோ இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ சூழ்நிலைகளெல்லாம் நீங்கள் தாண்டி வந்து இதற்காக ஜெபித்திருக்கீங்க. ஏன்னா வண்டியில் போய்கிட்டே இருப்பான், ஆண்டவே பாஸ்டர் அப்படின்னுவாங்க. அந்த அந்த ஒரு ஏக்க குரல், ஒரு தாயினுடைய குரல் கேட்கும்போது ரொம்ப மனம் உடைந்து ஓர நிறுத்திட்டு அவர்களுக்காக செபித்த காலங்கள் உண்டு, மாதங்கள் உண்டு. தொடர்ந்து அவர்களுக்காக செபித்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலையும் பிற்பட அற்புதங்களை அதிசயங்களை இயேசு கிறிஸ்து செய்ய வல்லவராய் இருக்கிறார். மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறதே ஒரு சுவிசேஷ ஊழியம்தான் இது. நீங்கள் வெளியில் போய் இயேசு ஜீவிக்கிறார் என்று சொல்ல முடியாதவர்கள் இந்த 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 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனால் என் அன்பு தேவ பிள்ளை, அருமையான தாயார் அமலாவுடைய குடும்பத்தில் நடந்த அற்புதம் உங்கள் குடும்பத்திலே நடக்கும். உங்களுக்கு வாழ்க்கையிலும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு மங்களகரமான காரியத்தை கர்த்தர் செய்வார். பிள்ளை பாக்கியத்தை கொடுப்பார். கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பார். பல விதத்தில் அற்புதத்தை செய்வார். ஏன் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் 66வது சங்கீதம் 20வது வசனம், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, ஜெபத்தை கேட்கிறவர் அவர். மாம்சமான யாவரும் அவரிடத்துல வருவார்களாம். நம்முடைய ஜெபத்தை ஒரு நாளும் தள்ள மாட்டாருங்க. இந்த ஜெபத்தை கூட, நான் ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை கூட நீங்கள் ஷேர் பண்ணும்போது நிச்சயமாக நீங்கள் ஷேர் பண்ணுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பார். உன்னுடைய ஜெபத்தை தள்ளாத தேவன், அந்த தாயாருடைய ஜெபத்தை தள்ளாத தேவன், அந்த தாயாருக்காக நான் ஏறெடுத்த விண்ணப்பங்களை தள்ளாத தேவன் அருமையான மருமகளை மகளாகவே கர்த்தர் கொண்டு அந்த மகளை குறித்து அவங்க கல்யாணம் முடிந்த பின்பு பத்திரிக்கைலாம் அனுப்பிச்சிருந்தாங்க. என்னால் போக முடியல நாகர்கோயிலுக்கு. அந்த மகளை குறித்து தானே, அந்த மகளுடைய குணங்களை குறித்து தானே காரியங்களை சொல்லும்பொழுது அவ்வளோ பூரித்து சொன்னார்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் அது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்கள் ஜெபத்தையும் கர்த்தர் கேட்கிறார். ஒரு நாள் உங்கள் ஜெபத்தை தள்ளவே மாட்டார். உனக்காக நான் ஜெபிக்கிறேன், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைய, மற்றவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும்னு நினச்சாக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, மற்றவர்களோடு கூட இந்த சேனலை குறித்து பேசுங்க. எவ்வளோ பிள்ளைகள் பேசி, எவ்வளோ பிள்ளைகள் என்னோடு கூட முறையிடுகிறார்கள், விண்ணப்பங்களை சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவர் உங்கள் ஜெபத்தை தள்ளவே மாட்டார். உன் ஜெபத்துக்கு பதில் வந்து விட்டது என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். பதிலை பெற்றுக்கொள்ளுங்க. செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே கூட சாட்சிகளோடு கூட நம்முடைய வேத வசனத்தை கர்த்தர் ஆண்டவரே நீர் எங்களுக்கு போதித்ததற்காக ஸ்தோத்திரம். அருமையான தாயார் அமலாவுக்காக ஆண்டவரே, அப்பா பிள்ளை ஆண்டவரே நிதிஷ் மருமகள் ஆண்டவரே ராஜபிரியாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு பிள்ளைகளுடைய குடும்பத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இப்படி கண்ணீரோடு கூட கவலையோடு கூட இருந்து ஆண்டவரை ஜெபித்து கொண்டு அற்புதத்தை பெற்றுக்கொண்டு அன்பு தாயாருடைய ஆண்டவரே குடும்பத்தை போல எத்தனை தாய்மார்களுடைய குடும்பங்கள், தகப்பனருடைய குடும்பங்கள், சகோதர சகோதருடைய குடும்பங்கள் இருக்கிறது. எல்லாருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் என் ஜெபத்தை கேட்டு அற்புதத்தை சுவாமி செய்வீராக சுவாமி.
ஏசப்பா நீங்க செய்யுங்கப்பா. நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிற. ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க. இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.